அனைவருக்கும் வணக்கம். வேண்டும்மாற்றம் YouTube சேனல்லேருந்து ஈஸ்வரன். இப்போது ஒரு ஏலக்காய் தோட்டத்துக்கு வந்திருக்கோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா தட்டை மறிச்சல் ஆயிருச்சு, தண்ணி இல்லாதது. இப்போ மழை பெஞ்சதுக்கப்புறம் இந்த அழுகல் பிரச்சனையும் இங்கே வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஃபார்மர் வந்து இந்த நம்ம வீடியோவை பார்த்துட்டு ரீப்ளான்டேஷன் இதுக்கு வந்து பண்ணலாமா இல்லை இதையே சரி பண்ணலாமான்னு கேட்டிருந்தாரு. அதுக்காக வந்திருந்துக்கோம். இப்போ இந்த பிளான்ட்டுக்கு வந்து நம்ம ரீப்ளான்டேஷன் பண்ண, இப்போ உங்களுக்கே தெரியும் இந்த வீடியோவில் எவ்வளவு தட்டை மறிச்சல் ஆகிருக்குதுன்னு. ஆனால் இதை ரீப்ளான்டேஷன் பண்ணாமல் நம்ம எப்படி கொண்டுட்டு வர போகிறோம் அப்படிங்கிறதுக்கான பதிவு தான் அது. இப்போயும் இந்த வீடியோ எடுக்கிறோம். இது நம்ம அது கொடுத்து ரெக்கவர் ஆனதுக்கப்புறம் ஒரு வீடியோ நான் போடுறேன். இப்போ இந்த மாதிரி காடுகள் வந்து தட்டமறிச்சல் ஆகி ரொம்ப ரீப்ளான்டேஷன் கண்டிஷன் இருந்தால், இப்போ இந்த வீடியோவில் காமிக்கிற கண்டிஷனில் இருந்தாலுமே நம்ம காப்பாற்றிட முடியும். இப்போது ஒரு எடுத்துக்காட்டுக்கு இப்போ என்ன அப்படின்னா, இப்போ தட்டை தான் மறிஞ்சிருக்கு, கிழங்கு நல்லா இருக்குது. அந்த கிழங்கு நல்லா இருக்கிறதுனால இப்போ அதில் சரமும் விடுது, சரம் விட்டுக்கிட்டு இருக்குது. அதனால் இந்த மாதிரி இப்போது இது புது தட்டை தான், ஆனால் பாருங்கள் நல்லா இருக்கிற தட்டையும் உடஞ்சிருச்சு. இந்த தட்டை உடஞ்சிருச்சு, இங்கே ஒரு புது சரம் வந்துருக்கிறது. இப்போ இதுகளை நம்ம காப்பாற்றினாவே அப்படியே அடுத்தடுத்து நம்ம கொண்டுட்டு போயிடலாம். ஏன்னா நம்ம ஒரு பிளான்டேஷன் நீங்கள் பண்ணி அதுக்கு 2 வருஷம் செலவு பண்ணி அதுக்கு நம்ம மருந்துகளை கொடுத்து காப்பாற்றி கொண்டு வந்து ஈல்டு இல்லாமல் போகும். ஆனால் இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நம்ம ரெக்கவர் பண்ணால் கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதத்துலேயே நம்ம அடுத்த லெவலுக்கு நம்ம வந்துடலாம். செலவும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இப்போது இந்த இதில் வந்து ஒரு தட்டை பிடுங்கணும். இந்த தட்டையை பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக வருது, ஆனால் வர்றதுலேயே அழுகல் ஃபுல்லாக அழுகல் வந்துருச்சுங்க. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ அதே மாதிரி இந்த தட்டையும் ரொம்ப இழுத்தோம்னா அப்படி வந்துடும். ஆனால் இதுகள்லேயே நம்ம புது தட்டைகளை உருவாக்க முடியும். ஏன்னா இந்த அழுகலை சரி பண்ணி வேர்களை நல்லா வேர்களை உள்ள உருவாக்கி விட்டோம்னா அடுத்தடுத்து நல்லது செஞ்சிட முடியும். இப்போ எல்லா விவசாயிகளும் இப்போ பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஆட்டாம்புழுக்கையும் போட்டு வச்சுருக்கார். இப்போ இதில் என்ன பிரச்சனைனா, நீங்கள் இதெல்லாம் மக்காமல் அப்படியே கொடுக்குறப்போ குப்பைகளோ சாணம் அல்லது ஆட்டாம்புழுக்கை இந்த மாதிரி கொடுக்குறப்போ அது வந்து சரியான முறையில் மக்கலை அப்படின்னா அதுவே அழுகலை உருவாக்கிடும். இதைத்தான் நம்ம திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், எது நீங்கள் பண்ணீங்கனாலும் கம்போஸ்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னு.
இப்போது இந்த தட்டையை வச்சு நம்ம அடுத்தடுத்து எப்படி உருவாக்கணும் அப்படிங்கிறதான். இப்போ அங்கே பாருங்கள், ஒத்த தட்டை இருக்குது. அந்த ஒத்த தட்டையை வச்சே நம்ம அடுத்தது கொண்டு வந்துட முடியும். என்னென்ன காரணம் அப்படின்னா, கிழங்கு வந்து உயிரோடு இருந்தால் போதும், நம்ம வந்து அடுத்தடுத்து கொண்டுட்டு வந்துடலாம். இதுக்காக நீங்கள் வந்து ரீப்ளான்டேஷன் பண்ணி செலவுகளை வந்து அதிகப்படுத்த வேண்டாம் அப்படிங்கிறத எங்களோட வேண்டுகோளாக வச்சுருக்கோம். இப்போ நீங்கள் செலவு பண்ணணும் அப்படின்னா அது தேவையில்லாத செலவும் ஆகும், அதே மாதிரி உங்களுக்கு ஈல்டு எடுக்க முடியாது. இப்போ இந்த தட்டெல்லாம் நல்லா இருக்குது. இப்போ இந்த தட்டையை ரெடி பண்ணி அடுத்தடுத்து கொண்டு வந்துடலாம். இது மாதிரி தட்டமரிச்சல் வந்திருக்கு அப்படின்னா, இது மாதிரி மோசமாக இருக்குது இது அப்படிங்கிறதவங்க வந்து எங்களை கூப்பிட்டிங்கனாலும் வந்து பார்த்து அதை எப்படி சரி பண்ணலாங்கிறத நம்ம பார்க்கலாம். வெய்ய காலத்தில் தண்ணி இல்லை அப்படின்னு நம்ம வந்து நம்ம உரங்களை பயன்படுத்தின பல காடுகளுக்கு வந்து நம்ம சொல்லியிருக்கோம். நீங்கள் கெமிக்கல் அதிகமாக பயன்படுத்தின காட்டுகளில் தான் அதிகமான தட்டமரிச்சல். ஏன்னா இந்த வருஷம் நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு வெயில் சூடு அதிகமாயிருச்சு. நம்ம ஃபெர்டிலைசர் இதுக்கு முன்னாடி கொடுத்தது ஏன் அந்த தட்டமரிச்சல் வருது அப்படின்னா, இப்போ நம்ம நல்லது செய்கிற பாக்டீரியா ஃபங்கல் இருக்கிறப்ப இந்த அழுகலோ இந்த மரிச்சலோ குறைச்சிருக்கும். ஏன்னா இந்த தட்டைகள்லையும் லீஃபுகள்லையும் நல்லா செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள் போய் நம்ம கெட்டது செய்யக்கூடிய பாக்டீரியாக்களை அதிகமாக வளர்த்துறதுனால தான் இந்த மாதிரி அது செடி வந்து ஸ்ட்ரெஸ் ஆகிறப்போ வெய்ய காலங்களில் அதுக்கு நுண்ணுயிர்களுக்கு தேவையான உணவு கிடைக்காம இந்த தட்டைகளில் போய் அந்த உணவை எடுக்கிறதுனால தான் இவ்வளோ பிரச்சனைக்கு காரணம். அதனால் நீங்கள் பார்க்குற விவசாயிகள் வந்து உரங்களை குறைச்சிக்கிட்டு பயோக்குள்ளே வாங்க. அது பயோனா நிறையா பயோ இருக்குது, அதில் நல்ல பயோவை பார்த்து நீங்கள் தான் தேர்ந்தெடுத்து வாங்கணும். வந்தோம் அப்படின்னா தான் அடுத்து அதிக லாங் டைம் இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து வராமல் நம்ம அதிக விளைச்சல் எடுக்கிறது பாதிப்பு இல்லாமல் கொண்டுட்டு போக முடியும். நீங்கள் திருப்பி திருப்பி ரசாயன உரத்தில் எவ்வளோ தூரம் நீங்கள் நம்புறீங்களோ அந்தளவுக்கு வருஷத்துக்கு வருஷம் பிரச்சனைகள் தான் வரும். இதை வந்து விவசாயிகள் வந்து புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் மாறுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், இதான் ஆட்டம் முழுக்கையில் அப்படியே கிடக்குது. இப்போ இது மக்க வைக்காமல் அப்படியே போடுறதுனால யாருக்குமே பயன் இல்லை. உங்களுக்கு தேவையான விஷயம் அங்கே நடக்காமல் நீங்கள் செலவு தான் பண்ணுறீங்க. இப்போ இது இப்படியே இருக்குது. இதில் இருக்கிற கெட்டதை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள்லாம் அடுத்தடுத்து செடியை போய் பாதிக்க ஆரம்பிச்சிடும். இதை பாருங்க, சின்ன தட்டையெல்லாம் உடைய ஆரம்பிச்சிருச்சு. இது இப்போவே அழுகல் வருது. இதா இந்த தட்டை தான் அழுகல். இப்போ தட்டமரிச்சல் போய் புதுசாக வர்ற தட்டைகளும் இந்த மாதிரி அழுக விட்டுட்டீங்க அப்படின்னா எப்படி நம்ம ரீப்ளான்டேஷன் பண்ணினா மட்டும் இதெல்லாம் சரி பண்ணி எடுத்துட முடியுமா? அப்போ ரீப்ளான்டேஷன் நீங்கள் பண்ணீங்கனாலும் இதே அழுகல் பிரச்சனையில தான் நீங்கள் வச்சுருக்கிறீங்க. இப்போ இந்த மாதிரி வந்து வர்ற தட்டையை, புது தட்டையை பாதுகாக்கணும். இதில் நம்ம உடனே ரீப்ளான்டேஷன் பண்ணிட்டோம், அதில் நம்ம சரி பண்ணிடுற மாதிரி ரீப்ளான்டேஷன் பண்ணி மறுபடியும் 3 மாதத்தில் செடியை அழுக வச்சு போகிறீங்க, அதுக்கு மறுபடியும் செலவு பண்ணிக்கிட்டே தான் இருக்க போகிறீங்க. இதை விவசாயிகள் கொஞ்சம் கவனிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும்.
இப்போ வெய்ய காலத்தில் தண்ணி இல்லைன்னு விட்டீங்க, இப்போ மழை பெஞ்சிருச்சு, அப்புறம் ஏன் அழுகல் உடனே வருது? நீங்கள் அதிகமான ரசாயன உரங்கள் இந்த மாதிரி தேவையில்லாத டீகம்போஸ்ட் பண்ணாத விஷயங்களை நம்ம பண்ணுறதுனால தான். ரெண்டாவது வந்து ஏலத்துக்கு வந்து ஒரு கார்பன் கண்டென்ட் கம்மியாக இருக்குன்னா கொடுக்கலாம். ஏலத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய இலதலைகள்லாம் இருக்குது, இதுவே நல்ல கார்பன் தான். அதை கம்போஸ்ட் பண்ணுற வேலையை நம்ம பார்க்கணும். நம்ம வீடியோக்குள்ளேயும் சொல்லியிருக்கேன், இது கம்போஸ்ட் பண்ணிங்கனாவே கார்பன் வரும். அதுக்காக நீங்கள் இந்த தேவையில்லாமல் இந்த செலவு பண்ண வேண்டாம். இதுக்கும் பதிலாக நீங்கள் வேப்ப புண்ணாக்கு கொடுங்க, அது கொஞ்சம் இன்னும் அந்த அழுகல் உருவாக்கக்கூடிய பாக்டீரியா ஃபங்கல்களுக்கு கொஞ்சம் கட்டுப்பாடாக இருக்கும். அதுவும் ஒரு வகையான கார்பனை கொடுக்கும். நீங்கள் குப்பை மட்டும்தான் கொடுத்தா இது சரியாகணும்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. அது கீழே ஒரு நார்மலாக இருக்கிற நிலங்களுக்கு சரியானது. ஏன்னா கீழே அதிகம் பயன்படுத்துறது இல்லை, அதிகமான கார்பன் கிடைக்கிறது இல்லை. ஏலத்தை பொறுத்த வரைக்கும் இங்கே நம்ம நிறைய வேஸ்ட் இருக்குது. இந்த மக்க வச்சாவே அதுக்கு நல்ல கார்பன் கிடைக்கும். அதனால் நீங்கள் சாணத்தை கொண்டுட்டு வந்து கொட்டணும் போடணும் அப்படிங்கிறத விட்டுட்டு அந்த செலவுக்கு பதிலாக நீங்கள் புண்ணாக்குகளை கொடுத்தீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஏன்னா மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு, இந்த மாதிரி அழுகல் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து சிஎன் கொடுக்குறீங்க, அல்லது சுண்ணாம்பு, அல்லது அழுகலுக்கு உண்டான ஏதாவது மருந்து, கெமிக்கல் மருந்தே கொடுக்குறீங்க அப்படின்னாலும் அதனால் என்ன பயன் அப்படின்னு தெரிஞ்சுக்கங்க. இப்போ சுண்ணாம்பு வந்து கொடுக்குறோம், சிஎன் கொடுக்குறோம் அப்படின்னா உங்கள் மண்ணில் பிஹெச் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னா அது ஃபங்கல் சார்ந்த அழுகல் வந்து அதிகமாக இருக்கும். அந்த டைம் வந்து நம்ம சுண்ணாம்பு கொடுக்குறப்ப அந்த பிஹெச் இன்க்ரீஸ் ஆகும். அந்த ஃபங்கல் அழுகல் இருந்ததுனால் அது கொஞ்சம் அந்த ஃபங்கல் அந்த பிஹெச் வந்து அதிகமாக இருக்கப்போ, ஒரு எடுத்துக்காட்டு ஒரு 3ல் இருக்குது அப்படிங்கிறப்ப இந்த சுண்ணாம்பு நீங்கள் கொடுக்குறீங்கன்னா ஒரு 4க்கு வருது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஃபங்கல் கொஞ்சம் கண்ட்ரோல் குறையும். எப்பவுமே வந்து ஃபங்கல் பிஹெச் ரொம்ப கம்மியாக இருக்கிற இடத்துல தான் பூஞ்சானங்கள் அதிகமாக வளரும். அது நல்லது செய்யறது சரி, கெட்டது செய்யறது சரி, அதனோட பயன்பாடுகள் தான் நடக்கும் அங்கே. ஆனால் இதை கொடுத்துட்டு மைக்ரோப்ஸ் நீங்கள் நல்லது செய்யக்கூடிய மைக்ரோப்ஸ் உள்ளே செலுத்தினா மட்டும்தான் இந்த அழுகலை நிறுத்த முடியும். நீங்கள் கொடுக்குற ஒரு மருந்து வந்து இதை நிறுத்த முடியாது. ஏன்னா இப்போ மழை மறுபடியும் தொடர்ந்து பெய்ய பெய்ய நீங்கள் கொடுக்குற மருந்து தண்ணியில் கரைஞ்சி மறுபடியும் அது டைலூட் ஆகி மண்ணுக்குள்ளே இறங்கும், அல்லது வந்து தண்ணியில் வெளியேறிடும். ஆனால் அந்த நுண்ணுயிர்கள் வந்து மண்ணில் வேர்களில் தான் அது வேலை பார்க்கும். அதனால் நம்ம சிஎன்னோ கொடுக்குறோம், சுண்ணாம்பு கொடுத்துட்டோம், அழுகல் நின்றும் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. காரணம் இதுதான், நம்ம சிஎன்னோ சுண்ணாம்பும் கொடுக்கறதுக்கு காரணம் அந்த பிஹெச் இன்க்ரீஸ் பண்ணி குறைக்கிறது. ஆனால் ஃபங்கல் சர்வே வந்து குறையும், ஆனால் அதே சமயத்தில் நல்லது செய்கிற ஃபங்கல்களையும் உள்ளே செலுத்தணும். அப்போ தான் கெட்டது குறைஞ்சு நல்ல ஃபங்கல் அதிகமாகிறப்ப இந்த வேரழுகல் பிரச்சனை குறையும். நீங்கள் தொடர்ந்து இதை நம்ம திருப்பி திருப்பி செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறதுனால வந்து இந்த பாதிப்புகளும் குறைய போகிறதில்ல. கெமிக்கலை பொறுத்த வரைக்கும் இதுதான் அங்கே நடக்குது. ஒரு இந்த சிஎன்னாலையும் இதனாலையும் நீங்கள் அப்படியே கொடுத்தாலும் நீங்கள் அடுத்தது வந்து நல்ல பூஞ்சானங்கள், பாக்டீரியாக்களை உள்ளே கொடுக்க ஆரம்பிங்க. இதை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வேணால் நீங்கள் கெமிக்கல் உரங்களை கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுத்தா போதும். இல்லை நீங்கள் அது சுண்ணாம்பு சிஎன் இதுக்கெல்லாம் கொடுத்துட்டோம், ஃபங்கசைடு கொடுத்துட்டோம் அப்படின்ட்டு மறுபடியும் உரத்தை போட்டீங்க, மறுபடியும் மறுபடியும் இந்த பிரச்சனை வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் நான் சொல்ல வர்றது, கொடுத்தாலும் நல்ல மைக்ரோப்ஸ், மைக்ரோரைசா, பாக்டீரியாஸு இந்த மாதிரி ஐட்டங்களை கொடுக்கணும். அது நம்ம பல வீடியோக்களில் சொன்ன மாதிரி அதை எப்படி பண்ணணுங்கிற முறைகள் இருக்குது. நன்றி, வணக்கம்.